உன்னை போல் தலைவருண்டோ, உழைப்பாலே உயர்ந்தவரே.
வெங்கடேஸ்வரபுரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு கல்வி உபகரணம், பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி முன்னாள் எம்பி ராமசுப்பு வழங்கினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே ரெட்டியார்பட்டி வெங்கடேஸ்வரபுரம் ஸ்ரீ ஞான குரு வித்யாலயா பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு தென்காசி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் அலெக்சாண்டர் ஏற்பாட்டில் மாணவர்களுக்கு கல்வி உபகரணம் வழங்கும் விழா நடைபெற்றது. நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர் அலெக்சாண்டர் தனது பிறந்தநாளை முன்னிட்டு தனது சொந்த செலவில் பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவியும் வழங்கினார். இவ்விழாவில் நெட்டூர் காங்கிரஸ் கிளை தலைவர் இசக்கிமுத்து, வெங்கடேஸ்வரபுரம் காங்கிரஸ் கிளை தலைவர் அற்புதராஜ், அஜிதா அலெக்ஸ், செல்டன் தாஸ், முன்னாள் மாணவர் பாலசுதன், பள்ளி முன்னாள் நிர்வாகி மார்கரெட் ஜெசி, ஆசிரியர்கள் கஸ்தூரி, அமுதவேணி, குளோரி லாரன்ஸ், அருள்பாய், சசிகலா ஜாய், செல்லாத்தாய், அமுதசெல்வி, விமலா, பழனியம்மாள், சேர்மக்கனி உட்பட பலர் கலந்து கொண்டனர். பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் டேனியல் அற்புதராஜ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஆசிரியர் ரூபி கிறிஸ்டி நன்றி கூறினார். இதேபோல் டிடிடிஏ தொடக்கப்பள்ளியிலும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணம், பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவியும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் அலெக்சாண்டர் செய்திருந்தார்.